நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கைரேகை ஜோதிடத்தை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்கள தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இந்த காணொலிக்கு கீழே லிங்கு கொடுத்துருக்கேன். யாராவது ஜோதிடம் கற்றுக்கணும், கைரேகை ஜோதிடம் படிக்கணும்னு விருப்பப்படுறவங்க அதை உபயோகப்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு என்னவென்றால், போர்டுக்கு வந்துடுவோம். அதாவது இப்போ பல ஆயிரம் கோடி கைரேகையில் பல ஆயிரம் கோடி பணம் வெற்றி புகழோடு பணம் வரும். ஒரு சில பேருக்கு பணம் இருக்கும், வெற்றியும் புகழும் இருக்காது. பணம் வந்து முன்னோர்கள் சம்பாரிச்சு வச்சிருப்பாங்க, அந்த மூலமாக கூட பணம் இருக்கும். சரிங்களா? இப்ப இந்த சூரிய ரேகை என்று சொல்லக்கூடிய அந்த ரேகை இருந்தால் கைரேகையில் பல ஆயிரம் கோடி பணம் வெற்றி புகழோடு வரணும்னா நம்ம சூரிய மேடு, நம்ம கையை பொறுத்தளவு ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு கையை வச்சு உங்களுக்கு விளக்க போறேன், நல்லா ஈஸியாக உங்களுக்கு புரியுற மாதிரி சிம்பிளா. இப்போ இந்த மோதிரம் போடுறோம்ல, நம்ம கையில மோதிரம் போடுறோம்ல, அது மோதிர விரல். அந்த மோதிர விரலுக்கு கீழே இருக்கிறது சூரிய மேடு. அந்த சூரிய மேடு ரொம்ப பள்ளமா இருக்கக்கூடாது. பள்ளமா இருந்தா அவங்க பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான் விரும்புவாங்க. நல்லா ஓரளவு சமமா இருந்ததுன்னா நல்ல முறையில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அளவுக்கு அதிகமா உப்பி இருந்தா தற்பெருமை, புகழ்ச்சிக்கு விரும்புவார்கள், மயங்குவார்கள், அவ்வளவுதான். சரிங்களா? இதுல இந்த ரேகை, சூரிய ரேகை இருந்தால் வெற்றி பெற முயற்சி செய்வார்கள், புகழ் அடைவார்கள், பணம் படைத்தவராக இருப்பார்கள். இந்த சூரிய ரேகை இருந்தாலே பணம் சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க, எடுத்த காரியத்தில் வெற்றி பெறணும்னு நினைப்பாங்க, புகழ் பெறணும்னு நினைப்பாங்க. வாழ்க்கையில் புகழ் பெற தூண்டும் இந்த ரேகையாகப்பட்டது புகழ் பெற தூண்டும். அதாவது ஒரு பணம் கொஞ்சத்திலிருந்து புகழோடு பல ஆயிரம் கோடி, மில்லியனர் கணக்கா, அதாவது மில்லியன், பில்லியன், டில்லியன், இது மூலம் உலக புகழ் அடைய வேண்டும் அப்படின்னா இந்த சூரிய ரேகை இல்லாமல் நீங்கள் உலக புகழ் அடைய முடியாது. இந்த சூரிய ரேகை, இந்த சூரிய மேட்டில் ஒரு கருப்பு புள்ளி, இது மாதிரி கருப்பு புள்ளி இந்த சூரிய மேட்டில் இருந்துச்சுன்னா புகழ் பாதிக்கப்படும். இன்டு மார்க் இருந்ததுன்னா, பெருக்கல் குறி இருந்ததுன்னா உங்களுடைய வளர்ச்சி தடைபடும். அதாவது சூதாட்டம் போன்ற காரியங்களில் பணம் வரலாம், ஆனால் கலைத்துறையில் ஈடுபட்டு கெடுதல் நடப்பதற்கு வாய்ப்புண்டு. இந்த வளைகுறி இருந்தால், சூரிய மேட்டில் வளைகுறி இருந்தால், மோதிர விரலுக்கு கீழே இருக்கிறது சூரிய மேடு, அதில் வளைகுறி இருந்தால் ஆகாச கோட்டை கட்டுவார்கள். புகழ் அதிகமா, ஒண்ணுமே அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, தெரிஞ்ச மாதிரி ஆக்டிங் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி இருக்கிறது ஆகாச கோட்டை கட்டுவார்கள்.
இப்ப ஒரு ஸ்டார் குறி அமைப்பு இருக்கு சார். இந்த சூரிய மேட்டில் ஸ்டார் குறி, இந்த மாதிரி ஒரு ஸ்டார் குறி அமைப்பு இருந்ததுன்னா வாழ்வில் படிப்படியாக கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்து நல்ல மிக பெரும் செல்வாதிபதியாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சதுரம் மிகச்சிறந்த அமைப்பு, வாழ்வில் மிக பெரும் செல்வத்துக்கு அதிபதியாக இருப்பார். நிலம், வீடு, அதாவது இந்த சூரிய மேட்டுக்கு கீழே இந்த இருதய ரேகை பக்கத்தில் இருந்தால் கூட பெட்டர் தான். அதாவது நிலம், வீடு, சொத்து, சுகம், சந்தோஷம் மிகுதியாக இருக்கும். புகழை கண்டு மயங்க மாட்டார்கள் சதுரம் இருந்தால். முக்கோணமும் மிகச் சிறந்த அமைப்பு. முக்கோணம் இருந்தால் வாழ்வில் வெற்றியாளராக விளங்குவார், ஆராய்ச்சியாளராக விளங்குவார். அதாவது ஜோதிட துறையில் மிக பெரும் வளர்ச்சி பெற்றவராக, நல்ல ஒரு அதாவது கலைத்துறையிலும் எழுத்துத்துறை இயங்குதல் அந்த மாதிரி இருக்கிறதுல மிகச் சிறந்தவராக இருப்பார். சதுரமும் முக்கோணமும் மிகச் சிறந்த அமைப்பு. அதுக்கப்புறம் வட்டம், வட்டக்குறி இருந்தால் உலக புகழ் அடைய வாய்ப்புண்டு. வட்டக்குறி உலக புகழ். மேல் நோக்கின ஒரு ரேகை இருந்தால் மிக பெரும் செல்வம், புகழோடு செல்வம். நம்ம சூரிய மேட்டை எடுத்துக்கிட்டா புகழோடு செல்வத்தை எடுத்துக்கணும். அதே மாதிரி திரிசூல அமைப்பு இருந்ததுன்னா, இப்ப நான் கையில போட்டிருக்கேன் பாத்தீங்களா, இந்த மாதிரி திரிசூல அமைப்பு இருந்துருச்சுன்னா மிக பெரும் செல்வம், திடீர் பண பிராப்தி, உலக புகழ் அடைய வாய்ப்புகள் உண்டு. இப்ப சந்திரமேட்டுல இருந்து, இது சந்திரமேடு சார், சந்திரமேட்டுல இருந்து இந்த ரேகை போகுது அப்படின்னா மக்கள் செல்வாக்கு, அதிர்ஷ்டம். இந்த சூரிய ரேகை இருந்தாவே அதிர்ஷ்டம். இப்ப சனி ரேகை இருந்ததுன்னா நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிப்பீங்க, அது விதி ரேகை, உங்க தலையெழுத்து. ஆனா அந்த சூரிய ரேகை இருந்தால் அதிர்ஷ்டம், வெற்றி பெறுவதற்கு, புகழ் அடைவதற்கு, தொட்டதெல்லாம் வெற்றியாகும். அடுத்தவங்க சம்பாதிச்சு கொடுக்கறதான் அதிர்ஷ்டம். நல்லா புரிஞ்சுங்க. நீங்க சம்பாதிக்கிறது விதி ரேகை மூலமா. இந்த சூரிய ரேகை இருந்தால் அடுத்தவர்கள் சம்பாதித்து உங்களுக்கு கொடுப்பார்கள், வைத்திருப்பார்கள். இந்த சூரிய ரேகை கங்கணமேட்ல இருந்து வந்துருச்சு, கங்கணமேட்ல கீழே இருந்து போயிடுச்சுன்னு வச்சுங்க, உங்களுடைய முன்னோர்கள் வரி வரியா பணக்காரங்களா இருப்பாங்க. அவங்க பணம் சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க, அது உங்களுக்கு வந்து சேரும். நீங்க ஜாலியா இருந்து செலவு பண்ணலாம். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த சூரிய ரேகை இருந்தாவே அவர்கள் வெற்றியாளராக, புகழ் படைத்தவராக, செல்வம் படைத்தவராக, வாழ்வில் வெற்றி பெற தூண்டும். அந்த ரேகை தூண்டி உங்களை கொண்டு போய் மேல உட்கார வச்சிடும். அந்த மாதிரி ரேகை திரிசூல் அமைப்புல இருந்ததுன்னா ஒன்று சனி மேட்டை பார்க்குது, ஒன்று புதன் மேட்டை பார்க்குது. வியாபாரம், அரசியல், வேலை, தொழில், ஃபேக்டரிஸ், இந்த மாதிரி வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. திடீர் அதாவது குபேர சம்பத்துன்னு சொல்லுவோம்ல, திடீர்னு வருமானம் வந்து மிக பெரும் அளவுல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ரேகை புத்தி ரேகையிலிருந்து வந்தால், இந்த சூரிய ரேகை புத்தி ரேகையிலிருந்து வருதுன்னா புத்தியை கொண்டு வாழ்வில் வெற்றி பெற முயற்சி செய்வார். இந்த பாதியிலிருந்து வருது சார். அதாவது இது வந்து செவ்வாய் சமவெளி, அதுல இருந்து வருது. அப்ப போராட்டம் மூலமாக, செவ்வாய்னா போராடி சண்டை, அது மூலமா வெற்றி பெறறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்ப இறுதி ரேகையிலிருந்து தான் சார் இருக்கு சார் மிகப்பெரிய அமைப்பு. படி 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 படிப்படியா சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்து வாழ்வில் மிக பெரும் செல்வாதிபதியாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதுக்கு இன்னும் ஒரு சில பாயிண்ட்ஸ்லாம் இருக்கு. இந்த ரேகை மட்டும் இருந்தா போதுமா சார் அப்படின்னா இல்லை. இந்த விதி ரேகை என்று சொல்லக்கூடிய சனி ரேகையும் இருக்க வேண்டும். ஒண்ணு, இந்த பெருவிரல் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும். கை நல்லா பெருசா நீளமா மென்மையா இருக்கணும். இந்த ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை, இந்த விதி ரேகை இருந்து சூரிய ரேகை இருந்தால் வாழ்வில் வெற்றி பெறுவது உறுதி. எந்த குறிகள் இந்த மேட்டில் கண்டாலும் அவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தாது. குரு மேடும் சூரிய மேடும் நன்றாக இருந்தால் அவங்க நிறைய பணக்காரங்களா இருப்பாங்க, நல்லா படிச்சவங்களா இருப்பாங்க, நல்ல நல்ல வசதி உள்ளவங்க இருப்பாங்க. இதுல ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்கு. இதுல மிக பெரும் வெற்றியாளர், செல்வம், புகழ் எல்லாம் வரும். ஆனா இல்லற வாழ்வை பொறுத்தளவு, அதாவது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு இல்லற வாழ்வு சரியா இருக்காது. இதுதான் அதுல உள்ள மைனஸ் ஒழிய மிச்சப்படி எல்லாமே நல்லா இருக்கும். இதுல கருப்பு புள்ளி இருக்கக்கூடாது, இன்டூ மார்க் இருக்கக்கூடாது, வளைகுறி இருக்கக்கூடாது இந்த சூரிய மேட்டில். மிச்சம் எல்லாமே எந்த குறி இருந்தாலும் சிறப்பு. எந்த வயதில் சூரிய ரேகை தோன்றுகிறதோ அந்த வயதில் உங்கள் வாழ்வு, உங்களுடைய வெற்றி, உங்களுடைய புகழ், உங்களுடைய வெளிச்சம் ஆரம்பம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சூரிய ரேகை இல்லைன்னா பணம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, செல்வம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. இந்த சூரிய ரேகை வரும் வயதில் உங்கள் மேல் வெளிச்சம், இந்த உலகத்துக்கு நீங்கள் தெரியப்படுத்தப்படுவீர்கள். உலகத்துக்கு இன்னொரு இவர் ஒருத்தர் இருந்தாரு, இதெல்லாம் செஞ்சிருக்காருன்னு வெளியில தெரியணும்னா சூரிய ரேகை வரணும். வெற்றி தொட்டதெல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் சூரிய ரேகை வரணும். அதிர்ஷ்டம், வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு, நல்ல ஒரு இதா. ஒரு ரேகை இருந்தால் நன்மை, பல ரேகைகள் இருந்தால் முயற்சி செய்வார்கள், வெற்றி பெறுவது கஷ்டம். அதே மாதிரி இந்த ரேகையெல்லாம் ஒன்னோட ஒன்று கனெக்ட் ஆகி ரொம்ப கராமுறான்னு இருந்ததுனாலும் சிக்கல் தான். அதே மாதிரி இங்க வந்து ஒரு ரேகை ரெண்டு ரேகை இருந்தால் நல்லது. நிறைய ரேகை இதுல போச்சுன்னா அவர்களும் வெற்றி பெறுவது நல்ல புத்திசாலியா இருப்பாங்க, திறமையானவங்க இருப்பாங்க. ஆனால் வெற்றி கிடைப்பது, பணம் கிடைப்பது சிரமமாகவே இருக்கும். இதில் தடை இல்லாமல் கை நன்றாக இருந்தால் வாழ்வில் உயர்வீர்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.